Dhinam oru vasanam. லூக்கா 3வது அதிகாரம் 8வது வசனம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்ல தொடங்காதிருங்கள். தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். விளக்கம்: பெரும்பாலான மக்களின் மத நம்பிக்கைகளை பார்க்கும்போது கடவுளை நோக்கி நம்பிக்கையோடு வேண்டுதல் செய்தால் கடவுள் நல்லதை செய்வார் என்ற சிந்தனையே அங்கு தெரிகின்றது. கடவுள் தம்மை நோக்கி வேண்டுதல் செய்கிறவர்களின் வாழ்க்கை தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்று விரும்புவதை அவர்கள் எண்ணி பார்ப்பது இல்லை. பரிசுத்தமில்லாத வாழ்க்கை தேவ ஆசீர்வாதங்களை தடை செய்யும் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. நாம் நம்முடைய கஷ்டங்களை குறித்துதான் அதிகமாக கவலைப்படுகின்றோம். ஆனால் தேவனோ நம்முடைய பாவமான வாழ்க்கையை குறித்தே அதிகமாக கவலைப்படுகின்றார். நாம் நம்முடைய கஷ்டங்களையும் குறைவுகளையும் தான் பெரிய பிரச்சனைகளாக பார்க்கின்றோம். எனவே இவைகளிலிருந்து விடுதலை கிடைத்தால் எல்லாம் நன்றாகிவிடும் என எண்ணுகின்றோம். ஆனால் தேவனோ நம்முடைய மனம் திரும்பாத ஒரு வாழ்க்கை நிலையையே நம்முடைய பெரிய பிரச்சனையாக பார்க்கின்றார். ஏனென்றால் மனம் திரும்பாத ஒரு வாழ்க்கை நிலைதான் தேவ நன்மைகளை தடை செய்கின்ற பெரிய தடைக்கல்லாக உள்ளது. எனவே மனம் திரும்பினால்தான் எல்லாம் நன்றாக முடியும் என்று தேவன் சொல்லுகின்றார். எனவேதான் இயேசு கிறிஸ்து முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது பிற நன்மைகள் யாவும் கூட கொடுக்கப்படும் என்றார். தேவனுடைய ராஜ்யத்தை தேடுதல் என்றால் என்ன? நாம் நம்முடைய மனதின்படியும் சுய எண்ணங்களின்படியும் வாழாமல் தேவனுடைய விருப்பத்தின்படியாக வாழ்கின்ற ஒரு மேன்மையான பரிசுத்த நிலையை நம்மிடம் காண பிரயாசப்படுவதுதான் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவதாகும். தேவன் நம்முடைய கஷ்டம் பிரச்சனைகளை விட அதிகமாக மனம் திரும்புதலை குறித்து பேசுவது ஏன்? மனம் திரும்புதலை காணாத மனிதனிடம் தேவன் வர முடியாது. அவனிடம் அவர் தொடர்பு கொள்ள முடியாது. மனம் திரும்பாத இருதயத்தோடு தேவன் சம்பந்தம் கொள்ள முடியாது. எனவேதான் முதலாவது அவர் நம்மை மனம் திரும்புவதற்கு என்று அழைக்கின்றார். மனம் திரும்புதலை நாம் தேடும்போதுதான் கிறிஸ்துவினால் ஏற்படுத்தப்பட்ட பாவ மன்னிப்பையும் பாவ விடுதலையையும் நாம் பெற முடியும். பாவ மன்னிப்பும் பாவ விடுதலையும் வந்தால்தான் வாழ்க்கை பரிசுத்த ஆவியினால் பரிசுத்தமாக்கப்பட முடியும். பரிசுத்தமாக்கப்பட்ட நிலையில்தான் தேவ ஐக்கியத்தை நாம் பெற முடியும். தேவ ஐக்கியம் ஏற்படும் போதுதான் தேவ ஆசீர்வாதங்களை நாம் அடைய முடியும். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உமக்கு சித்தமான பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ கிருபை பாராட்டும். ஆமீன்.